நாங்க பிள்ளைக்கு அழகான வாழ்க்கையை கொடுக்கிறதா இருந்தால் சாலிஹான அமலை எப்ப சொல்லி கொடுக்க?
எங்க பிள்ளைக்கு அழகான வாழ்க்கையை கொடுக்கிறதா இருந்தால் சாலிஹான அமலை எப்ப சொல்லி கொடுக்க?
ஸ்கூல் விட்டு வந்தா உடுப்பு மாத்தி கொண்டு கிளாஸ் போ, அது வந்தா அடுத்த கிளாஸ் போ, அது வந்தா நைட்டு கிளாஸ் போ, அது வந்தா ஜூம்ல படி, அங்க படி.
ஸ்கூல் விட்டு வந்தா உடுப்பு மாத்தி கிளாஸ், அது வந்தா அடுத்த கிளாஸ் போ, அது வந்தா நைட்டு கிளாஸ், அது வந்தா அங்க படி.
அப்ப எங்க பிள்ளைகளுக்கு நட்பண்புகளை சொல்லி கொடுப்பது, எங்க பிள்ளைகளுக்கு சொந்தக்காரர்கள்.
எங்க பிள்ளைகளுக்கு நட்பண்புகளை சொல்லிக் கொடுக்கும். எங்க பிள்ளைகளுக்கு சொந்தக்காரர்கள், சனி ஞாயிறெல்லாம் பிள்ளைகளுக்கு சொந்தக்கார விட்டு கூட்டிட்டு போவோம் மூந்தி.
இவனை சனி ஞாயிறெல்லாம் பிள்ளைகளுக்கு சொந்தக்கார விட்டு கூட்டிங்க போவோம் மூந்தி. இப்பெல்லாம் டைம் இல்லை, வீட்டுக்கு வர சொந்தக்காரனே வரவானன்றோம் புள்ள ஓல வெல்ந்து.
டைம் இல்லை, வீட்டுக்கு வர சொந்தக்காரனே வரவானு உள்ள ஓட வேண்டும்.
அப்ப எங்க சொந்தக்காரர்களை காட்டி கொடுக்கிறது.
அப்ப எங்க சொந்தக்காரர்களை காட்டி கொடுக்கிறது.
எங்களோட வாழ்க்கை நாங்க எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற அந்த இலக்கை நோக்கி அந்த சிந்தனை கட்டாயம் இருக்கணும்.
எங்களோட வாழ்க்கை நாங்க எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற அந்த இலக்கை நோக்கி அந்த சிந்தனை கட்டாயம் எதுக்காக வேலை செய்யணும், எதுக்காக இவ்வளவு கஷ்டப்படுறோம், 11 வருஷ வாழ்க்கையை எதுக்காக கிளாஸ் நாசமாக்குறோம், எதுக்காக?
நாங்க எதுக்காக வேலை செய்யறோம், எதுக்காக இவ்வளவு கஷ்டப்படுறோம், புள்ளோட 11 வருஷ வாழ்க்கையும் எதுக்காக கிளாஸ் கிளாஸ் நாசமாக்குறோம், எதுக்காக? அந்த 9 ஏக்காக.
அந்த 9 ஏக்காக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த சமூகத்துக்காக, அந்த சமூகத்துக்காக.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த சமூகத்துக்காக, அந்த சமூகத்துக்காக. யாராவது சொன்னானா ஓலவெல் 9A எடுத்தா பிள்ளைக்கு ஜொப்பிரிக்கிண்டு யாராவது சொன்னானா?
யாராவது சொன்னானா ஓலவெல் 9 எடுத்தா பிள்ளைக்கு ஜொப்பிரிக்கிண்டு யாராவது சொன்னானா ஜஸ்ட் சிம்பிள் பாஸ் போதுமே ஏ நாங்க ஏன் அதை யோசிக்கிறோம்?
ஜஸ்ட் சிம்பிள் பாஸ் ஒன்று போதுமே ஏ லெவல் செய்யறதுக்கு. நாங்க ஏன் அதை யோசிக்கிறோம்? ஏண்ட பிள்ளைக்கு டேலண்ட் இருக்குது, அவர் படிப்பாரு, நல்ல ரிசல்ட்ஸ் எடுப்பாருன்னு ஒரு உண்மை யோசிக்கிறான்னா பிரச்சனையே கிடையாது, படிக்க வைப்போம்.
ஏன் பிள்ளைக்கு டேலண்ட் இருக்குது, அவர் படிப்பாரு, நல்ல ரிசல்ட்ஸ் எடுப்பாருன்னு ஒரு உண்மை யோசிக்கிறாங்கன்னா பிரச்சனையே கிடையாது, படிக்க வைப்போம்.
சமூகத்துக்கு நான் பதில் சொல்லணும் என்பதற்காக எங்களுடைய பிள்ளை செல்வங்களை அவர்களை மென்டலி அதே மாதிரி பிசிக்கலி எந்த ஒரு விதத்திலையும் அவர்களை நீங்கள் என்ன செய்து விட வேண்டாம், துஷ்பிரயோகம் செய்து விட வேண்டாம்.
சமூகத்துக்கு நான் பதில் சொல்லணும் என்பதற்காக எங்களுடைய பிள்ளை செல்வங்களை அவர்களை மென்டலி அதே மாதிரி பிசிக்கலி எந்த ஒரு விதத்திலையும் அவர்களை என்ன செய்து விட வேண்டாம், துஷ்பிரயோகம் செய்து விட வேண்டாம்.
இன்னைக்கு நிறைய பெற்றோரே என்ன செய்யறாங்க, பிள்ளைகளை சிந்தனா ரீதியாக அவர்களை உடல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மாதிரியான இந்த டென்ஷன்களை கொடுத்து.
நிறைய பெற்றோரே என்ன செய்யறாங்க, பிள்ளைகளை சிந்தனா ரீதியாக அவர்களை உடல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான டென்ஷன்களை கொடுத்து.
அதனால் கட்டாயமாக பிள்ளைகள் இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்து வெளிவரணுமாக இருந்தால் அந்த அழகான வாழ்க்கையை பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்.
அதனால் கட்டாயமாக பிள்ளைகள் இந்த மாதிரியான விஷயங்கள் வெளிவரணுமாக இருந்தால் அந்த அழகான வாழ்க்கையை பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்.
அந்த அழகான வாழ்க்கையை பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்.
அந்த அழகான வாழ்க்கையை பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்.
அதுக்கு அடுத்ததாக பிள்ளைகள் என்டர்டெயின்மெண்ட் தேடி போனுக்கு போறாங்களா, அந்த பிள்ளைகளுக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக எத்தனையோ விளையாட்டுக்கள் இருக்குது.
அடுத்ததாக பிள்ளைகள் என்டர்டெயின்மெண்ட் தேடி போறாங்களா, அந்த பிள்ளைகளுக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக எத்தனையோ விளையாட்டுகள் இருக்கு.
இந்த சமூகத்துல வந்து கிராமிய விளையாட்டுகள் ஒன்று இல்லை.
இந்த சமூகத்துல வந்து கிராமிய விளையாட்டுகள் ஒன்று இல்லை.
இப்ப கிராமிய விளையாட்டுகள் ஒன்று இல்லை.
இப்ப கிராமிய விளையாட்டுகள் ஒன்று இல்ல.
சரி, மற்ற விளையாட்டுகள் ஒரு கிரிக்கெட்டோ ஒரு ஃபுட்பாலோ ஒரு பேட்மிண்டனோ போனாலும் அங்கேயும் பாப்பா மாதிரி தான் இருக்கிறாங்க,
சரி, மற்ற விளையாட்டுகள் ஒரு கிரிக்கெட்டோ ஒரு ஃபுட்பாலோ ஒரு பேட்மிண்டனோ போனாலும் அங்கேயும் பாப்பா மாதிரிதான் இருக்கிறாங்க,
90s kids தான் இருக்கிறாங்க. எங்க போனா இண்டோருக்கு போனாலும் 90s தான் இருக்கிறாங்க,
எங்க போனா இண்டோருக்கு போனாலும் 90s தான் இருக்கிறாங்க,
கிரவுண்டுக்கு போனாலும் 90s தான் இருக்கிறாங்க, ஃபுட்பால் விளையாட போனாலும் பாப்பா மாதிரி தான் விளையாடுறாங்க, பேட்மிண்டன் விளையாட போனாலும் பாப்பா மாதிரி தான் விளையாடுறாங்க.
கிரவுண்டுக்கு போனாலும் 90s தான் இருக்கிறாங்க, போனாலும் பாப்பா மாதிரி தான் விளையாடுறாங்க, போனாலும் பாப்பா மாதிரி தான் விளையாடுறாங்க.
எங்க புள்ளைகள் எல்லாம் கிளாஸ்ல.
எங்க பிள்ளைகள் எல்லாம் கிளாஸ்.
அப்ப அவங்க அவங்களுடைய வாழ்க்கையை அப்படி வாழ்ந்துட்டு இப்ப அழகான முறையில வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
அப்ப அவங்க அவங்களுடைய வாழ்க்கையை அப்படி வாழ்ந்துட்டு இப்ப அழகான முறையில வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
இப்ப அவங்களுக்கும் அந்த வாழ்க்கை தேவைப்படுது.
இப்ப அவங்களுக்கும் அந்த வாழ்க்கை தேவைப்படுது.
நாங்க கிரிக்கெட் விளையாடணும், ஃபுட்பால் விளையாடணும், ஒரு பேட்மிண்டன் விளையாடணும், ஒரு கேரம் கை ஒன்று அடிக்கணும், அவங்களுக்கு தேவைப்படுது, அவங்க போறாங்க.
நாங்க கிரிக்கெட் விளையாடணும், ஃபுட்பால் விளையாடணும், விளையாடணும், ஒரு கிரம் கை அவங்க போறாங்க.
இப்போ உள்ள பிள்ளைகள் எல்லாம், சில பிள்ளைகளை நான் பார்த்திருக்கிறேன், வாப்பாவோட இண்டோருக்கு வாராரு, புள்ள இண்டோர்ல வந்து கேம் விளையாடி கொண்டிருக்கிறாரு.
பிள்ளைகள் எல்லாம் சில பிள்ளைகள் நான் பார்த்திருக்கிறேன், பாப்பாவோட இண்டோருக்கு வாராரு, இண்டோர்ல வந்து கேம் விளையாடி கொண்டிருக்கிறார்.
இது நடக்குது.
இது நடக்குது.
ஏன்?
ஏன்?
இது ஒரு அழகான வாழ்க்கை என்று பிள்ளைகளுக்கு நாங்கள் காட்டி கொடுக்கவில்லை.
இது ஒரு அழகான வாழ்க்கை என்று பிள்ளைகளுக்கு நாங்கள் காட்டிக் கொடுக்கவில்லை.
இது ஒரு அழகான வாழ்க்கை என்று பிள்ளைகளுக்கு நாங்கள் காட்டிக் கொடுக்கவில்லை.
ஒரு அழகான வாழ்க்கை என்று பிள்ளைகளுக்கு நாங்கள் காட்டிக் கொடுக்கவில்லை.
நீ உன்னோட போன்ல விளையாடுற ஃபுட்பாலை நீ கிரவுண்ட்ல விளையாடினா அது உன்னோட உடம்புக்கும் நல்லம், உன்னோட சமூக வாழ்க்கைக்கும் நல்லம், உனக்கு நல்ல கூட்டாளிமார் சேருவாங்க.
போன்ல விளையாடுற ஃபுட்பால் நீ கிரவுண்ட்ல விளையாடினா அது உன் உடம்புக்கும் நல்ல, உன் சமூக வாழ்க்கைக்கும் நல்ல, கூட்டாளிமார் சேருவாங்க.
இந்த விஷயத்தை பிள்ளைகளுக்கு அழகாக்கி காட்டல்ல.
விஷயத்தை பிள்ளைகளுக்கு அழகாக்கி காட்டல.
நாங்க நினைச்சு கொண்டிருக்கிறோம் பிள்ளை ஊட்டுள்ளுக்கு இருந்தா போதும், எங்கட பார்வையுள்ளுக்கு இருந்தா போதும்னு யோசிச்சு கொண்டிருக்கிறோம்.
நாங்க நினைச்சு கொண்டிருக்கிறோம் இல்ல வீட்டுள்ளுக்கு இருந்தா போதும், எங்கட பார்வை இருந்தா போதும் யோசிச்சு கொண்டிருக்கிறோம்.
அப்படி அல்ல.
அப்படி அல்ல.
முந்தி ஒரு காலம் இருந்துச்சு, புள்ள எங்க போனா பயப்படணும், வெளியே போனா பயப்படணும், யாரோட சேருவானோ, எங்க போருவானோ, என்னத்தை செஞ்சு கொண்டு வருவானோன்னு பயப்படணும்.
முந்தி ஒரு காலம் இருந்துச்சு, புள்ள எங்க போனா பயப்படணும், வெளியே போனா பயப்படணும், யாரோட சேருவானோ, எங்க போடுவானோ, வருவானோன்னு பயப்படணும்.
இன்றைக்கு பிள்ளை வெளியே போகாம ரூம் உள்ளுக்கு இருந்தா பயப்பட வேண்டிய காலம்.
இன்றைக்கு வெளியே போகாம ரூம் உள்ளுக்கு இருந்தா பயப்பட வேண்டிய காலம்.
ரூம் உள்ளுக்கும் ட்ரக் யூஸ் பண்ணலாம், ரூம் உள்ளுக்கும் முழு உலகமும் பைத்து வரலாம், போன் கையில் இருக்குது.
ரூம் உள்ளுக்கும் யூஸ் பண்ணலாம், ரூம் உள்ளுக்கும் முழு உலகமும் போயிட்டு வரலாம், போன் கையில இருக்குது.
ரூம் உள்ளுக்கு பிள்ளை இருந்தா வெளியே போகாட்டி பயப்பட வேண்டிய காலத்துல தான் நாங்க இருக்கிறோம்.
ரூம் உள்ளுக்கு பிள்ளை இருந்தா வெளியே போகாட்டி பயப்பட வேண்டிய காலத்துல தான் நாங்க இருக்கிறோம்.
அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும்.
நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும்.
அதனால் கட்டாயமாக இந்த
கட்டாயமாக.